ஷார்ட் ஆரம்பிச்சு சார் பரிஞர் பெருமாள் அதுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு படம் பண்ணிட்டேன் அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்துட்டு எரி பெருவிடியா வந்து எனக்கு ஒரு நாள் கால் பண்ணியிருந்தேன் இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் இருக்கு நான் ராஜமுருகன் சாரோட அசிஸ்டன்ட்டு நீங்கள் ஸ்கிரிப்ட் படிக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க சரி படிக்கிறேன் அப்படின்னு சொன்னா அவர் பேசுகிற ஸ்லாங் எனக்கு ரொம்ப பிடிச்சது இன்னொன்று அண்ணன் பேர் சொன்ன உடனே சரி அவரோட டீம்ல இருந்து ஒருத்தங்க வராங்க கண்டிப்பா நல்ல ஸ்கிரிப்டா இருக்கும் சார் நைட்டே போய் படிச்சிட்டேன் படிக்கும்போது ஒரு பத்து மணிக்கு ஏசியில் உட்காந்து படிச்சுட்டு இருந்தேன் எனக்கு கிளைமேக்ஸ் ஒரு லாஸ்ட் ஒரு இருபத்தஞ்சு பேஜ் படிக்கும்போது இந்த மாதிரி ஷிவரிங் வந்துச்சு வீட்டில் வந்து கேட்டாங்க என்ன ஆச்சு அப்படின்னு வந்து எனக்கு இந்த கிளைமேக்ஸ் ரொம்ப இருக்கு இருக்குது அப்படிங்கும்போது அந்த ஒரு ஒரு எவ்வளோன்னு ஒரு நூறு நூற்றம்பது ஸ்கிரிப்டை படிச்சிருக்கோம் ஆனால் ஒரு ஸ்கிரிப்டை நம்மள ஹாண்ட் பண்ணுது நம்மளுக்கு அந்த மாதிரி ஒரு தாக்கத்தை க்ரியேட் பண்ணுதுன்றது வந்து முதல் முறையாக எனக்கு நடக்கிறது அது இது இப்படி ஒரு படம் கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பயே டிசைட் பண்ணிட்டோம் அதுக்கப்புறம் ட்ராவல் பண்ணும்போது அவர் கூட இந்த படம் வந்து ஒரு பட்ஜெட் படமா இருக்கும் அது மாதிரி கொஞ்சம் பெரிய படங்கள் நல்ல நல்ல பட்ஜெட்ல ஒரு படம் பண்ணிட்டேன் ஒரு ரொம்ப சின்ன பட்ஜெட்ல தான் பண்ண போறோம் அப்படின்னு சொன்னாங்க சரி அதுக்கப்புறம் கண்டிப்பா பண்ணலாம் அப்படின்ட்டு ட்ராவல் அந்த இதெல்லாம் போயிட்டு இருந்தது அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் பிஸியா இருந்த ரிஹர்சல் எல்லாம் பண்ணி முடிச்சாங்க அதுக்கப்புறம் ஒரு நாள் நீ ரிஹர்சல் பார்க்க வரணும் ஒரு பதினஞ்சு நாள் ஷூட்டிங் ரிஹர்சல் பார்க்க வரணும் அப்படின்ற மாதிரி கூப்பிட்டு இருந்தாங்க அப்ப போகும்போது பார்த்தா ரிஹர்சல் பார்த்தலாமா அப்படின்ட்டு சரி ஒரு அஞ்சு நிமிஷம் தான் நடிப்பாங்க போல இருக்கு ஒரு சின்ன டீம் தானே அப்படின்ற ஒரு ரெகுலரா ஒரு புது டீம் இருக்கிற ஒரு இது இருக்குன்னு சொல்லி போய் பார்க்கும்போது ஃபுல் படத்தை ஒரே ஸ்டெச்ல ஒரு ரெண்டரை மணி நேரத்தில் எனக்கு நடிச்சு ஐம்பது பேர் எல்லாருமே எல்லாருமே புதுமுகங்கள் நைன்டி நைன் பெர்சென்ட் எல்லாருமே ஃபர்ஸ்ட் டைம் அண்ட் ஃப்ரண்ட் ஆஃப் கேமரா நம்ம ஒரு ஏற்கனவே ஒரு எட்டு படம் பண்ணிட்டோம் அந்த இதில் போகும்போது எனக்கே அது ஒரு பயங்கரமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அது இவ்வளோ சூப்பரா புதுமுகங்கள் எல்லாருமே எல்லா டைலாக்லையும் மொத்த படத்தையும் முன்னாடி பார்த்துட்டோம் அப்ப எடுக்க வேண்டியது வந்து நம்மளுக்கு நம்ம வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருக்கும் நம்மளுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்தது இவங்க இவ்வளோ சூப்பரான ஒரு கதை எழுதிட்டாங்க ஒரு நல்ல ரிஹர்சல் பண்ணிட்டாங்க அந்த அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியோட தான் இந்த படம் ஷூட் பண்ணும் ரொம்ப ஒரு லிமிட்டடான பட்ஜெட்டில் குறைந்த நாட்களில் பண்ண படம் தான் ஆனால் எல்லாருமே அவங்களோட டெடிக்கேஷன் இந்த இந்த படம் பண்ணி முடித்தோடனே ஒரு ரொம்ப ஒரு திருப்தி வந்தது நம்ம சினிமாக்காக எதனா பண்ணணும்னா இந்த படம் கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்ற திருப்தி வந்து எனக்கு இருந்தது இந்த படம் வந்து இந்த நடிகர்களுக்கு தான் சமர்ப்பணம் ஏன்னா அவங்களோட உழைப்பும் டெடிக்கேஷன் அதெல்லாம் இல்லைன்னா இப்படி ஒரு படம் கண்டிப்பா பண்ணிருக்கேன் ஏன்னா மெயின் ஸ்ட்ரீம்ல ஒரு ப்ரொஃபஷனலா கமர்ஷியல் சினிமா பண்றோம் கேரமன்ஸ் அதெல்லாம் நிறைய படம் பண்ணுவோம் ஆனா இப்படி ஒரு வாழ்வியல் இப்படி ஒரு பிரச்சனை அந்த படத்தை வந்து பண்றதுக்கு வந்து நடிகர்களோட ஒத்துழைப்பு இல்லாம கண்டிப்பா பண்ண முடியாது இந்த படத்தை தயாரிச்ச ராஜமுருகன் எனக்கு வந்து முதல்ல ரொம்ப நன்றி ஏன்னா அவர் இல்லைன்னா இந்த படம் வந்து இவ்வளவு தூரம் மக்கள் மத்தியில ரீச் ஆயிருக்குமான்றது எனக்கு தெரியாது அதுக்காக அவருக்கு இப்படி ஒரு டீம் வந்து எல்லாருமே அமையறதுக்கு காரணம் அவரு தான் கண்டிப்பா ஒரு ஸ்பைனா இருந்து எங்க எல்லாரையும் வழிநடத்தா இருக்கட்டும் எல்லாருமே ஒரு கண்ட்ரோல்டா ஒர்க் பண்ணும் அப்புறம் எழில் பெரிய அப்படி ரொம்ப நன்றி ஏன்னா நான் நிறைய கமர்ஷியல் படம்லாம் பண்ணிகிட்டே இருந்தது ஒரு ஒரு சில டைம் நம்மளுக்கு நம்ம பேர் நின்றுட்டே இருக்கணும் திரும்ப நம்ம பேர் யாராச்சும் சொல்லணும்னு ஒரு ஆசை வரும்போது இப்படி ஒரு ஸ்கிரிப்ட் வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பா மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைச்சு இப்படி ஒரு ஸ்கிரிப்டை எழுதி அது இப்படி ஒரு டீம் ஆர்கனைஸ் பண்ணி நீங்க படம் பண்ணுது ரொம்ப நன்றி சாங்லான்னு ரொம்ப சூப்பரான ஒரு மியூசிக் கொடுத்துருந்தாரு இந்த படத்துக்கு படம் ஷூட்டிங் போறது முன்னாடியே ஒரு அஞ்சு சாங் கொடுத்துட்டாரு எங்களுக்கு அதெல்லாம் ரொம்ப ஒரு சூப்பராக இருந்தது அண்ட் ஹரி புகழ் மகேந்திரன் இந்த படத்துல வச்சு அத்தனை ஆர்டிஸ்ட் காஸ்டிங் டைரக்டர்ஸ் அறிவு அண்ட் சுகுமார் ட்ரைனர் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி உங்களோட சப்போர்ட் இல்லைன்னா நல்லா பண்ணிருக்கின்றார் கண்டிப்பா ஃபைட் மாஸ்டர் பற்றி சொல்லி ஆகணும் அவரோட எல்லா ஃபைட்ஸுமே ரொம்ப லைவாக இருக்கணும் அப்படின்ற போது சினிமாட்டிக்காக கட்ஸ் இருக்க கூடாது பாரம்பரிய ஒரு ஃபைட் பண்ணியிருப்பாரு அது ரொம்ப டஃபா இருந்தது ஆனா ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாரு அதே மாதிரி கிளைமேக்ஸ் ஃபைட் வந்து சினிமாட்டிக் ஷார்ட்ஸ் இல்லாம ஒரிஜினல் இன்சிடென்ட் பேஸ் பண்ணி எடுக்கும்போது அந்த லைவ் எங்கேயுமே மிஸ் பண்ணிட கூடாதுன்றது வந்து நாங்க நானும் டேரக்டர் தெளிவா இருந்தோம் அதே மாதிரி புதுசா டீம் குள்ள வந்தாலும் அவரும் வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப சூப்பரா ஒரு பெரிய ஒர்க் பண்ணிருக்காரு எடிட்டர் பத்தி சொல்லியாம என் கூட ரெண்டாவது படம் பண்றாரு அவர் ரொம்ப சின்ன பையனா இருந்தாலும் இந்த படத்துல இருக்கிற பாலிடிக்ஸ் சென்சிபிலிட்டி எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு ஒரு ரொம்ப நல்ல ஒர்க் ஒன்று பண்ணிருக்காரு ஸோ ஐ தேங்க் த டீம் த டெக்னிக்கல் டீம் பத்திரிகை நண்பர்கள் எல்லாருமே ஒரு நல்ல படத்துக்கு எப்பவுமே நீங்க சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க உங்களோட சப்போர்ட்டும் நீங்க தான் இந்த டீமை வந்து வழி நடத்தி இந்த படத்தை வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கணும் கண்டிப்பா அதுக்கான உழைப்பை நாங்கள் கொடுத்துருக்கோம்னு நினைக்கிறேன் அட்வான்ஸாக அவங்க எல்லாருக்கும் தேங்க்யூ சொல்லிக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் சங்கீதா ரவி எனக்கு இந்த பொண்ணு நடிக்கும் போதே பயங்கர ஆர்வமாக இந்த ஆடிஷன் பண்ணும்போதே ரொம்ப நல்லா நடிச்சிருந்தாங்க உங்களோட

ஒரு கோவிட் டைமில் அவர் அந்த ஸ்கிரிப்ட் சொன்னார் அந்த டைமில் கரெக்டாக ஹரி வந்து ஒரு படம் ப்ரொடக்ஷன் பண்ணணும் ஏதாவது நல்ல கதை இருந்தால் சொல்லுங்கள் அவங்க டீமில் அப்படின்னாரு ஸோ ரெண்டு பேரையும் நான் மீட் பண்ண வச்சேன் அது பண்ணிட்டு தான் நான் பண்ணது ஸோ என்ன ப்ரொடியூசர் அப்படின்லாம் சொன்னார் இல்லை இல்லை ஹரி தான் பணம் போட்டிருக்கான் அவர் சிந்தனையை போட்டிருக்காரு ஸோ இது அவங்க படம் பட் நான் வந்து இப்படி ஒரு நல்ல படம் வர்றதுக்கு மாறும் சப்போர்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன் அவ்வளோதான் இதில் என்னோடய பங்கு ஸோ அதனால் இந்த படம் பேசக்கூடிய அரசியல் சமூகம் அது குறித்தான அக்கறை இது எல்லாமே எளிலோடது தான் ஸோ அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணது ஹரி ஸோ இப்படி ஒரு சின்ன படத்தை தன்னுடைய உழைப்பை போட்டு இந்த புதுமுகங்கள் பண்ணியிருக்காங்க ஹீரோ ஹீரோயின் கிட்டத்தட்ட ஐம்பது பேருக்கு மேலே இதில் நடிச்சிருக்காங்க ஸ்ரீதர் அவர் ஒளிப்பதிவு பண்ணியிருக்காரு ஸோ இவ்வளவு பேருடைய உழைப்பும் சமூகம் சார்ந்த ஒரு அக்கறையில் வெளிப்படுதுன்னு நினைக்கிறேன் அதுக்கு வந்து எப்போவுமே புது

நீங்கள் எல்லாருமே எங்களை நல்லா வரவேற்பீங்க எங்களோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு எங்களோட ஆக்டிங்கை அப்ரிஷியேட் பண்ணுவீங்க நம்புகிறோம் ஸோ படம் பார்த்துருப்பீங்க உங்கள் எல்லாேருக்கும் தேவிக்கு பிடிச்சிருக்குன்னு நான் மனசார நம்புகிறேன் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன் எனக்கு இந்த சான்ஸ் கொடுத்த டேரக்டர்ஸை என் ஒன்றுமே தெரியாமல் புதுசாக வர ஒரு பொண்ணுக்கு எல்லாமே சொல்லி கொடுத்து எல்லாமே நான் ட்ரைன் பண்ணதுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நன்றி என் கூட ஒர்க் பண்ண எல்லா கோ ஆர்ட்டிஸ்ட்குமே அவங்க எல்லாருமே தேட்டர் ஆர்ட்டிஸ்ட் ஸோ அவங்க எல்லாருக்கிட்டேருந்து நான் ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயம் கற்றுக்கிட்டே இருந்தேன் இந்த டீமில் நான் ஒர்க் பண்ணதை விட கற்றுக்கிட்டது ரொம்ப நிறைய ஸோ இதுக்கப்புறம் எத்தனை படம் பண்ணாலும் இது எனக்கு ரொம்ப மெமரபுளாக இருக்க ஒரு படம் பேஸ்மெண்ட்டே ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்படின்னு நான் ரொம்ப நினைக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் எல்லாருக்கும் ஸ்ரீதர்ஸ் சார் தேங்க்யூ ஸோ மச் ஸ்ரீதர்ஸ் எல்லாம் ஸ்டார்டிங்கில் எனக்கு சொல்லி கொடுக்கும்போது லைட் வாங்கி நில்லுன்னா எனக்கு லைட் எப்படி வாங்கி நிற்கணும் கூட தெரியாது ஸோ எனக்கு சின்ன சின்ன விஷயத்துலேருந்து எல்லாமே ட்ரைன் பண்ணியிருக்கீங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி சார் தேங்க் யூ தேங்க் யூ சார் வணக்கம் நான் சாம் இந்த படத்தை எடிக்காக ஹேண்டில் பண்ணியிருக்கேன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம என்னென்னமோ பண்ணணும்னு நினைப்போம் ஆனால் அது வந்து அமையணும் தானாக அமையும் சம்டைம்ஸ் நம்ம என்ன தான் ட்ரை பண்ணோம் சம்டைம்ஸ் தானாக அமையும் அப்படி ஒரு டைமில் வந்து சார் தான் இந்த படத்துக்கு எனக்கு ரெஃபர் பண்ணார் திடீரென ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஸ்பாட்டுக்கு ஒர்க் ஒர்க் பண்ணோம் வாங்க அப்படின்னு நான் சரி ஒர்க் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம போனோம் அங்கே போனால் டோட்டலாக வேறு மாதிரி இருந்தது ஸோ கரும்பு தோட்டத்துக்குள்ளே ஃபஸ்ட் டேவே இறக்கி விட்டாங்க ஸோ லேப்டாப்லாம் பயங்கர ஹீட்டு ஃபுல்லு ஹீட்டில் தான் ஒர்க் பண்ணியிருந்தோம் அது ஸோ இப்படிப்பட்ட ஒரு அவுட்புட் வரும் அப்படின்றது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் படம் பட் ஆனால் எனக்கு ஃபஸ்ட்டு நான் போய் ஃபஸ்ட் டேலேயே நான் ஸ்பாட்டில் ஒர்க் பண்ணும்போது இந்த கதை ஒரு இவ்வளோ இம்பாக்ட்ஃபுல்லாக வரப்போகுதுன்ற ஒரு வைப்ரேஷன் எனக்கு அங்கேயே தோணிச்சு ஸோ ஸ்ரீதர் சருக்கு என்னுடைய நன்றி இப்படிப்பட்ட ஒரு படைப்பில் என்ன எனக்கு ஒரு சான்ஸ் ஏன்னா சில பேரால் சிலது நடக்கும் அப்படின்றது தான் சினிமாவில் கான்செப்ட்டு எங்கேயுமே தான் என்ன நானே உருவாக்கிக்க முடியாது இதில் ஸோ அதுக்கு ஸ்ரீதர் சாருக்கு ரொம்ப நன்றி அப்புறம் வந்து இப்படிப்பட்ட ஒரு படைப்பு இப்படிப்பட்ட ஒரு எழுத்து இப்படிப்பட்ட ஒரு மூலை வெயில் பெரியடி சாருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி ஏன்னா அவர் அவர் கூட ஒர்க் பண்ணும்போது ரொம் அவருக்கு நாளைக்கு நாலனைக்கு பார்த்துக்கலாம் இந்த மைண்ட் செட் எதுவுமே இருக்காது இப்போது இப்போ பண்ணிடலாம் சார் அது எல்லா டிபார்ட்மெண்ட்டும் சரி இப்போ பார்த்துக்க முடியுமா இப்போ பார்த்துக்கலாம் அந்த அந்த இப்போன்றதுல ரொம்ப கான்ஷியஸாக இருக்கிற ஒரு ஆள் ரொம்ப ரொம்ப எனர்ஜெட்டிக்கான ஒரு பர்சன் அந்த மூளைக்கும் அந்த எழுத்துக்கும் நான் கெடுக்காமல் இருக்கணுன்றதில் ரொம்ப கான்ஷியஸாக இருந்தேன் தான் நிறைய நம்ம எடிட் பண்ணும்போதும் ராஜ்முருகன் சார் என்ன சொல்லுவார் என்ன சொல்லுவார்ன்ட்டு ஒரு மைண்ட் செட்லேயே நான் இருந்தேன் அப்புறம் அவர் வந்து நிறைய விஷயங்கள் நிறைய லேயர்ஸ் ஒர்க் பண்ண ஒர்க் பண்ண ஒர்க் பண்ண ஒர்க் பண்ண அது ஷைன் ஆகும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் எனக்கு மைண்ட் செட்டில் இருந்து இந்த இந்த கதையை எக்காரணத்து கொண்டும் நம்ம சின்ன பையன் இருந்தாலும் நம்ம சின்ன பையன் பண்ணிட்டான்ற ஒரு விஷயம் வரக்கூடாது அப்படின்றத ரொம்ப கான்ஷியஸாக இருந்தேன் ஸோ தான் நிறைய ட்ரை பண்ணிகிட்டே இருந்தோம் ஸோ ரொம்ப நன்றி சார் இப்படிப்பட்ட ஒரு படைப்பில் இன்னியும் ஒரு அங்கமாக சேர்த்துனதுக்கு படத்தில் நடித்த எல்லா ஆர்டிஸ்ட்டுமே பயங்கரமான ஹார்ட் ஒர்க் போட்டிருக்காங்க நீங்கள் பார்த்ததை விட பல மடங்கு வந்து ஸ்பாட்டில் இருந்தது ஸோ இப்படிப்பட்ட படம் கரெக்டாக போய் சேர்க்கறது உங்களுடைய ஒரு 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 நல்ல இன்டென்ஷனாக இருந்ததுன்னா நல்லா இருக்கும்ன்ட்டு என்னோடய நம்பிக்கை ஹரி ஹரிபுரக்கும் ராஜமுரன் சாருக்கும் ரொம்ப நன்றி அப்புறம் வந்து இந்த படத்தில் வந்து இவ்வளோ காலங்களில் இவ்வளோ மாதங்களில் என் கூட வந்து போதும் இல்லாத போதும் எல்லா சுச்சுவேஷன்லையும் என் கூட இருந்த என்னுடைய டீம் ஸ்ரீ ஜெய் அண்டு சித்தார்த்துக்கு ரொம்ப நன்றி அப்புறம் வந்து எல்லா சூழ்நிலைகளிலையும் எந்த சுச்சுவேஷன்லையும் இந்த டெக்னீஷியனாக மாற்றிடலாம் அப்படின்ற சுச்சுவேஷன் எதுவுமே க்ரியேட் ஆகாமல் என்னை பாதுகாத்த என்னுடைய இயக்குனருக்கு ரொம்ப நன்றி அப்புறம் இதில் நடித்த எல்லாருக்குமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்த ப்ரொடியூசருக்கும் ரொம்ப நன்றி அதுக்கப்புறம் இந்த படத்தில் வந்து எல்லா சுச்சுவேஷன்லேயும் ட்ராவல் பண்ண ராம் சில பேர் இருப்பாங்க ப்ராஜெக்டில் இருக்க மாட்டாங்க ஆனால் அசிஸ்டன்ட் டைரக்டர் ராம் வந்து இப்போ வரைக்குமே ஓடிட்டு தான் இருக்கிறாரு அவருக்கும் இந்த நேரத்தில் ரொம்ப நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன் ஸோ இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு படைப்பை வந்து எந்த மிஸ்டேக் இருந்தாலும் அது ஓகே நீங்கள் அப்ரிஷியேட் பண்ணுங்கள் ஆனால் நல்ல விஷயங்களை கொஞ்சம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி படங்கள் கொஞ்சம் நல்லா வரும்ன்ட்டு நான் நம்புகிறேன் ரொம்ப நன்றி தேங்க்ஸ் ஃபார் எவர்த்திங் தேங்க் யூ சார் புகழ் சார் அனைவருக்கும் வணக்கம் முதல்ல ப்ரெஸ்ஸுக்கும் மீடியாவுக்கும் நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம் இது வரைக்குமே எங்கள் எல்லாேருக்கும் ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க எங்கள் டீமுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க இது என்னோடய மூணாவது படம் நான் ஹீரோ வாரத்துக்கு முயற்சி பண்ணி வாய்தா காடு அதெல்லாம் நடிச்சிட்ருந்தேன் ராஜமுருகன் அண்ணன் வந்து எனக்கு வந்து அண்ணன் அவர் வந்து கைடு அவரோட ஆஃபீஸ்க்கு போகும்போது தான் எயில் சார் நான் வந்து மீட் பண்ணேன் அவர் வந்து இந்த கேரக்டர் வந்து பண்ணிப்பார் அப்படின்னாக்க எனக்கு ஃபஸ்ட்டு ரொம்ப பயமாக இருந்தது வீலெலாம் நடிக்கிறதுக்கு எப்படி நம்மளால் பண்ண முடியுமா அப்படின்னு தெரியல அப்புறம் இலில் சார் ஒரு நாள் ஸ்கிரிப்டு படிக்க சொல்லிட்டு அப்புறம் வந்து நடிச்சு காமிச்சார் இப்போ படம் பார்த்துட்டு எல்லாருமே வந்து ரொம்ப பாசிட்டிவாக சொல்கிறாங்க நல்லா நடிச்சிருக்க அந்த கன்னட மொழி வெறியனாவே வாழ்ந்திருக்க அப்படிலாம் சொல்கிறாங்க அந்த க்ரெடிட் முழுக்க வந்து அவரோட ஸ்கிரிப்டுக்கும் அவர் உருவாக்குன அந்த பாடி லாங்குவேஜுக்கும் அவர் சொல்லி கொடுத்த ஆக்டிங்க்கும் தான் வந்து அது போய் சேரும் இதை ரொம்ப அழகாக வந்து ஸ்ரீதர் சார் வந்து படம் பிடிச்சிட்டாரு ஸ்ரீதர் சார் வந்து கிட்டத்தட்ட எனக்கு வந்து பிரதர் மாதிரி ஆகிட்டாரு ஷூட்டிங்ஸ் வரல நானும் அவங்க தான் நிறைய ஸ்பெண்ட் பண்ணோம் அப்புறம் ஒரு ஒரு மாதம் எங்களுக்கு வந்து திருவண்ணாமலையில் ஒரு வீடு ரெண்ட் எடுத்து எங்களுக்கு வந்து ரிவர்சல்ஸ் கொடுத்தாங்க அறிவு சுகுமார் அவங்க ரெண்டு பேரும் வந்து என்எஸ்டி பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டி ட்ராமா ஸ்காலர்ஸ் அவங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை சொல்லிக்கிறேன் அப்புறம் ஹீரோ ஹீரோயின் ஹீரோயின் வந்து கிளைமேக்ஸில் ரொம்ப கஷ்டப்பட்டு நடித்தாங்க டைரக்டர் வந்து காம்ப்ரமைஸே ஆக மாட்டார் சில நேரத்தில் வந்து அவங்கள அடிக்கிற இடம்லாம் வரும் எனக்கே வந்து மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அடிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அதை அடித்தது சொல்லுவார் அதெல்லாம் வந்து பொறுத்துக்கிட்டு ரொம்ப இப்படி ஒரு கேரக்டரை அந்த கிளைமேக்ஸ் வந்து வேற யாராவது பண்ணுவாங்களா அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் சந்தேகம் தான் அது ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க அதே மாதிரி ஹீரோ ஹீரோவும் வந்து எனக்கு வந்து பிரதர் மாதிரி ஆகிட்டார் ஏன்னா நாங்கள் ட்ராவல் பண்ணது வந்து ஒரு ஒரு ரெண்டு மூணு வருஷம் கிட்டத்தட்ட நாங்கள் டிராவல் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்புறம் வந்து நம்ம மார் டைரக்டர் சார் எடிட்டர் சாம் அப்புறம் ஃபைட் மாஸ்டர் இல்லை எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன் அப்புறம் ஜெய் ஜெய்க்கும் எனக்கும் வந்து போட்டியும் வந்துடுச்சு யார் சூப்பராக நடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போட்டியை வந்து உருவாக்குறது வந்து டைரக்டர் தான் அவர்கிட்ட போய் சொல்லுவார் புகழ் சூப்பராக நடிப்பான் அப்படின்னு சொல்லுவார் என்கிட்ட வந்து சொல்லி சொல்லுவார் ஜெய் வந்து மிரட்டுவான் அவன் நல்லாருந்து பக்கத்துலேயே போக முடியாது அப்படின்னு சொல்லுவார் போட்டி போட்டு நாங்கள் நடிச்சிருக்கோம் சின்ன பசங்க தான் எந்தளவுக்கு நாங்கள் வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் தான் ஜட்ஜ் பண்ணோம் இதில் வந்து பெரிய இழப்புகள் நடந்தது குரு அண்ணன் வந்து இருந்தார் அவர் இப்போ இல்லை அதே மாதிரி வந்து எங்கள் கூட ஒர்க் பண்ண ஸ்ரீதர் சார் அவரும் இல்லை அது வந்து அவங்க ரெண்டு பேரையும் நாங்கள் வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறோம் ஸோ எங்கள் டீம் சின்ன டீம் ஒரு சோல்ஃபுல்லான ஒரு ட்ரூத்ஃபுல்லான ஒரு படத்தை கொண்டு வந்து உங்கள் முன்னாடி கொடுத்துருவோம் இதை வந்து கொண்டு போய் சேர்க்குறது உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது உங்களால் மட்டும்தான் முடியும் அதை நீங்கள் வந்து கண்டிப்பாக எங்களுக்காக பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கோரிக்கையை வச்சு நன்றி சொல்லிக்கிறேன் யாராவது விட்டுருந்தா ரொம்ப சாரி அஸ்டன் டைரக்டர்ஸ் ராம் முகில் எலில் எல்லாருக்கும் வந்து நன்றி சொல்லிக்கிறேன் அப்புறம் மியூசிக் டேரக்டர் ஷான் சார் ரொம்ப நல்லா போட்டிருக்காரு எனக்கு ஸ்பெஷலாக தீம்லாம் போட்டிருக்கிறதா சொன்னாங்க அதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஸோ எல்லாேருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன் நன்றி ஏன் பண்ணு சார் எல்லாருக்கும் வணக்கம் ஃபஸ்ட்டு நான் எங்கள் கேரக்டருக்கு வந்து பெரிய நன்றி சொல்லிக்கிறேன் ஏன்னா அவர் இல்லைனா இந்த இடத்துல வந்து இருக்க முடியாது அவருக்கு வந்து பெரிய நன்றி அதுக்கப்புறம் என்னுடைய ஃபேமிலி எப்போதுமே என்னுடைய ஆசைக்கு வந்து அவங்க வந்து தடையாகவே இருந்ததில்லை என்னுடைய ஃபேமிலிக்கு வந்து பெரிய நன்றி சொல்லிக்கிறேன் அதுக்கப்புறம் என்னுடைய உதவி இயக்குநர்கள் அவங்க இல்லைனா இந்த படம் இன்றைக்கி இங்கே வந்து இங்கே பராடினு ஒரு போடு இருந்திருக்காது எழில் குரு ராமையன் வெங்கட் முகில் கௌரி ஜெயவேட் அவங்க இல்லைனா இந்த படம் வந்திருக்காருங்க அதுக்கப்புறம் இந்த கதையை நான் வந்து திப்சி டைம்லேயே வந்து எழுதிட்டேன் அந்த படம் போது நான் இந்த கதையை வந்து நான் எங்கள் இயக்குநர்கிட்ட சொன்னேன் அப்போ சொல்லும்போது வந்து அவர் வந்து என்னன்னா ஒரு ரெண்டு மூணு கம்பெனிகள் எட்டு போது உட்கார வச்சுட்டு நான் கதை சொல்கிற வரைக்கும் உட்காந்துருப்பார் ஒரு ஆக்சுவலாக ஒரு மூணு மணி நேரம் நான் கதை சொல்கிறேன்னா அவர் வந்து வெளியே உட்காந்துருப்பார் அது ஆக்சுவலாக அந்த பாக்கியம் மண்டி யாருக்குமே கிடைக்காது ஒரு மாணவனை வந்து ஒரு எட்டு விட்டுட்டு அந்த கதை சொல்கிற வரைக்கும் அந்த பொறுமையை அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டுன்னா ஆக்சுவலாக என்னென்னா எல்லாருக்குமே இந்த கதை பிடிக்கும் ஆனால் ஏதோ ஒரு பாயிண்ட்டில் வந்து அவங்க சின்ன எல்லாருக்குமே அவர் தயாரிக்கிச்சு அப்போ தான் அவரே சொன்னார் ஒரு நாள் வந்து நானே இந்த படத்தை வந்து தயாரிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த டைம் கோவிலு நிறைய சிக்கல் இருந்ததுனால வந்து அப்புறம் ஹரியை வந்து இந்த படத்தில் வந்து கொண்டுகின்னு வந்தார் ஆக்சுவலாக என்னென்னா இதேமாரி ஒரு படம் தயாரித்த ஹரிக்கு வந்து முதலினுடைய நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறேன் அதுக்கப்புறம் வந்து ஹரி வந்து ஒரு தொண்ணூறு கிலோ இருந்தார் இந்த படத்தில் வரும்போது அப்போ நான் வந்து காம்ப்ரமைஸுமே பண்ணாத நீங்கள் வந்து ஒரு ப்ரொடியூசராக இருக்கலாம் ஆனால் எனக்கு இந்த படத்தில் நீங்கள் நாற்பத்தஞ்சு கிலோ இருந்தால் தான் நான் வந்து ஷூட் போவேன் அப்படின்ற மாதிரி நான் வந்து சொல்லிட்டேன் அதுக்கப்புறம் ஹரியை வந்து உடம்பு குறைக்க வச்சு அதுக்கப்புறம் அந்த ஒரு நாற்பத்தஞ்சுன்னு சொன்னா ஐம்பது ஐம்பத்தஞ்சு தான் வந்தார் அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபை ஆச்சு அதுக்கப்புறம் வந்து சங்கீதா வந்து கெட்டால் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் அந்த தேவகி கேரக்டருக்காக நான் வந்து பார்த்தேன் அப்புறம் சங்கீதா வந்து ஒரு நாள் வந்தாங்க இதுவும் இந்த ரெண்டாயிரத்தில் ஒன்றா தான் இருக்க போதுன்னு தான் நான் வந்து பார்த்தேன் வரும்போதே ஃபுல் மேக்கப்போட வந்தாங்க அவங்க வந்தவொடனே ஒரு பாட்ரு பால் கொடுத்து அவங்களோட முகத்தை வந்து கழுவுன்னு சொல்லிட்டாங்க அப்புறம் பார்த்துட்டு அவங்களுக்கு ஒரு நாலஞ்சு டைலாக் கொடுத்துட்டு பேச சொன்னேன் அவங்க அதை பார்த்த உடனே அதுக்கப்புறம் தான் முடிவு பண்ணேன் அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டு என்னென்னா திருவண்ணாமலையில் தான் வந்து ஆஃபீஸ் போகணுன்னு முடிவு பண்ணோம் ஏன்னா இந்த தாட் ப்ராசஸ் எல்லாமே எனக்கு வந்து ஜோக்கர்லேருந்து இருந்து தான் வந்துச்சு ஏன்னா நாங்கள் ஜோக்கருக்கு வந்து தர்மபுரியில் ஆஃபீஸ் போட்டு அங்கே இருக்கிற அந்த ஊர் மக்களை வந்து நடிக்க வைக்கணும் அப்படின்ற ஒரு முடிவு பண்ண மாதிரி இந்த படத்தையும் திருவண்ணாமலையில் கதைக்காலம் நடக்குதுன்னா அங்கே தான் நம்ம இந்த படத்தை எடுக்கணும் அங்கே இருக்கிற மக்கள் தான் நடிக்க வைக்கணுன்றதுல வந்து தெளிவாக அதுக்கப்புறம் அங்கே வந்து ஒரு மூணு மாதம் ரிகர்சல் அதில் வந்து ஒரு ஐம்பது ஆர்டிஸ்ட்டுங்க அந்த ஐம்பது ஆர்டிஸ்ட்டுமே வந்து நேஷ்னல் ஸ்கூல் ட்ராமா டெல்லி யூனிவர்சிட்டி பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டி தஞ்சாவூர் யூனிவர்சிட்டி பெங்களூர் யூனிவர்சிட்டி இதில் படித்த ஸ்டூடெண்ட்டுங்க நீங்கள் பார்த்த கேரக்டர்ல எல்லாமே அவங்க எல்லாருமே அதில் ஒரு பதினஞ்சு பேர் வந்து பிஹெச்டி ஸ்காலருங்க டாக்டரேட்டுங்க நாடகத்துறையில் அப்புறம் ஒரு ஆறு ஏழு வந்து பேராசிரியர்கள் ஏன்னா அவங்க எல்லாருக்குமே இந்த கதையினுடைய தன்மை தெரியும் அந்த அந்த ஆக்சுவலாக அந்த ஐம்பது பேருமே என்னை வந்து நம்பினாங்க அந்த மூணு மாதம் வந்து அந்த ஐம்பது பேருக்குமே வந்து ஒரு ஆக்சுவலாக என்னென்னா அந்த ஐம்பது பேருக்குமே அறிவு அண்டு சுகுமார் அறிவு வந்து ட்ரைனர் அவன் வந்து என்எஸ்டி ஸ்டூடெண்ட்டு சுகுமார் வந்து பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டியில் வந்து நாடகம் அவங்க ரெண்டு பேருமே தான் இந்த காஸ்டிங் டைரக்டர் அவனுக்கு சுகுமார் அவங்க ரெண்டு பேருமே தான் இந்த ஐம்பது பேருக்கும் காலையில் ரிஹர்சல்னால் சாதாரண ரிஹர்சல் இல்லை அது கொஞ்சம் வந்து மிகையாக கூட இருக்கலாம் அவங்களுக்கு ஒரு அஞ்சு மணிக்கு காலையில் ஏந்திச்சு கரும்பு வெட்டத்துக்கு வந்து போவாங்க எல்லாருமே செங்கல் சூளைக்கு வந்து போயிடுவாங்க மெத்தளை பெருக்கிற வந்து தோட்டத்துக்கு போயிடுவாங்க மாரி இந்த மூணு மாதமே எனக்கு அவ்வளோ ஒரிஜினலாக வேணும்ன்றதுக்காக இவங்க ரெண்டு பேருமே அவங்கள எல்லாருமே ட்ரெயின் பண்ணாங்க அது ட்ரெயின் பண்ணி அந்த மூணு மாதம் முடிஞ்ச பிறகு ஒரு நாள் ஃபுல் ரிஹர்சல் பார்த்து தான் ஷூட்டிங்கே போனேன் நான் அதை வந்து ஃபஸ்ட் ஹாஃப் பார்த்துட்டு செகண்ட் ஹாஃப் முழுக்க பார்த்துட்டு இதை ஏன் நான் சொல்கிறேன்னா வந்து ஒரு படைப்பு அது ஆக்சுவலாக என்ன சொல்லுவாங்கன்னா வந்து அவங்க அம்மா இருந்து அந்த கதை வந்து உருவாகும் அவங்க அப்பா கிட்டேருந்து உருவாகும் சொல்லுவாங்க என்னுடைய கதை எங்கள் ஊர் ராஜா பணத்திலிருந்து தான் இந்த கதை வந்து உருவாச்சு வட நாட்டில் இருக்கிற மக்கள் வந்து ஒரு ஆறு எட்டு மாதம் அந்த ஊரில் கிடைக்கிற செங்கல் சூலைகளிலும் கரும்பு தோட்டத்திலும் வேலை செஞ்சுட்டு மீதி ஒரு மூன்று மாதம் வந்து வெளியூருக்கு சென்று பெங்களூர் மாரி ஊருக்கு சென்று இந்த மாம்பழ ஜூஸ் ஃபேக்டரியும் ஆந்திரா மாரி ஒரு ஊருக்கு வந்து போவாங்க அதை தான் இதில் வந்து நான் வந்து கதையாக வந்து சொல்லியிருக்கிறேன் அப்புறம் வந்து டெக்னிக்கல் டி அது வந்து எப்போதுமே ரொம்ப ரொம்ப முக்கியம் எனக்கு வந்து ஜோக்கர் பண்ணும்போதே வந்து ஷான் வந்து ரொம்ப நெருங்கிய நண்பர் ஏன்னா எங்களுக்கு வந்து ஜோக்கர் பண்ணும்போது எங்கள் இயக்குனர் வந்து ஃபுல் சுதந்திரம் கொடுத்தாரு அந்த டைமில் வந்து இந்த பாடகர்கள் எல்லாமே ப்ராப்பராக சினிமாவில் பாடாதவங்க இல்லாமல் நாட்டுப்புற கலைகளில் பாடுறவங்க கலை இலக்கிய பெருமன்ற மேடைகளில் பாடுறவங்க தானே நம்ம பாட வைக்கணுன்னார் அப்போ ஷானுக்கும் எனக்கும் வந்து ஒரு பெரிய பாண்டிங் உல்டாய் அதுலேருந்து தான் வந்துச்சு நான் இந்த கதையை சொன்ன உடனே ஷான் ரோல்டன் வந்து ரொம்ப வந்து இம்ப்ரெஸ் ஆகி பண்ணலான்னு சொன்ன உடனே அதுக்கப்புறம் எனக்கு வந்து உமாதேவி அவங்க வந்து இந்த கதைக்கு வந்து பாடல் ஆசிரியர் அவங்க தான் எல்லா பாட்டுமே வந்து அவங்க தான் எழுதிக்கிறாங்க இந்த படத்தில் அவங்க அவங்க வந்து எனக்கு என்னென்னா ஷானும் உமாதேவியும் வந்து எனக்கு படம் முன்னாடியே கொடுத்துட்டாங்க சாங்கு அவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா இந்த ப்ராஜெக்ட் கண்டிப்பாக நடந்திருக்காது ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் தான் எனக்கு வந்து சாங்கை கொடுத்து நீங்கள் இதை வச்சு எல்லார்ட்டையும் அப்ரோச் பண்ணீங்கன்னு சொன்னாங்க அவங்களுக்கு இந்த நேரத்தில் வந்து பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன் அதுக்கப்புறம் தம்பி வந்து ஸ்ரீதர் அவரே வந்து எல்லாத்தையும் வந்து சொல்லிட்டாரு இன்னொரு விஷயம் சொல்லாத விஷயம் என்னென்னா இந்த படத்துக்காக ஆறு படத்தை அவர் வித்துட்டார் இந்த படத்துக்காக பராதைக்காக எங்களோட ஒரு பெரிய ட்ராவல் பண்ணணும் ஆறு மாதம் வந்து அந்த ஊரை பார்க்கணும் அந்த ஊர் மக்களை பார்க்கணும் காஸ்டியூம் பார்க்கணும் இந்த படத்துக்கு வந்து காஸ்ட்யூம் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க வெறும் எட்டாயிரம் ரூபாய்க்கு தான் எடுத்தோம் இந்த மொத்த ஆர்டிஸ்ட்டுக்குன்னே வந்து காஸ்டியூம் இந்த படத்துக்கு அதனால் இவ்வளோ பெரிய வேலை இருக்குது அதனால் எங்கூட வந்து வந்து ஒரு பெரிய ட்ராவல் பண்ணன்றதுல வந்து ஒரு ஆறு படத்தை விட்டுட்டு இந்த படத்துக்காக இந்த நிமிடம் வரைக்கும் என்ன வந்து தூக்கி சுமூகத்தில் வந்து ஸ்ரீதருக்கு வந்து பெரிய பங்கு நன்றிலாம் இல்லை ஏன்னா இது வந்து ஸ்ரீதரோடய படம் இது வந்து என்னோட படம் இல்லை அதனால் வந்து ஸ்ரீதருக்கு வந்து பெரிய நன்றி அதுக்கப்புறம் வந்து எடிட்டர் எனக்கும் முதல்ல ஷாம் பார்த்த உடனே வந்து ஒரு சந்தை பையன் ஆள் வந்து மாஸ்க் எல்லாம் போட்டுக்கணும் ஒரு மாதிரி குள்ளாலாம் போட்டுக்கணும் இது நம்மளுக்கு செட் ஆகுமா அப்படின்னு சொல்லி நான் யோசித்து நேர்ந்தேன் ஆனால் அந்த ஃபஸ்ட்டு நாள் அந்த ஸ்பாட் எடிட்டிங்கில் கரும்பு தோட்டத்தில் வந்து நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறாங்க ஒரு அந்த கரும்பு போக போகிற மாதிரி ஒரு ஷாட்டை வந்து எடிட் பண்ணி காமிச்ச உடனே எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிச்சு இந்த படத்துக்கு வந்து சரியான ஆள் வந்து ஷாம் தான் சொல்லி எந்த நேரத்துலேயும் என்னை வந்து டென்ஷன் ஆகுன்ட்டே அக்குவே இல்லை இந்த படத்தில் அந்த ஷா நான் வந்து ஷாமோட ஆபீஸ் போனாலே அது வந்து என்னுடைய வீடு நான் வந்து எவ்வளோ டென்ஷனாக இருந்தாலும் அவங்க வீட்லேருந்தே எனக்கு சாப்பாடு எடுத்தாந்து அதை கொடுத்துட்டு என்னை வந்து சாப்பாட வச்சு ரிலாக்ஸ் சார் ஏன்னா நான் ஷூட்டிங்கில் வந்து சாப்பிட மாட்டேன் அவங்களுக்கே தெரியும் ஸ்டேட்டர் இருக்குது அவங்களாம் வந்து முதல்ல நான் சாப்பிட வச்சின்னுன்றதான் அவங்க எல்லாருமே வந்து குறியா இருப்பாங்க ஏன்னா ஒரு ஃபேமிலி மாரி என்னை பார்த்துக்குங்கண்ணே ஷாமுக்கு வந்து பெரிய நன்றி நீங்கள் பெரிய எடிட்டராக வருவீங்க ஷாம் வாழ்த்துக்கள் சார் உங்களுக்கு அதேமாரி வந்து என்னுடைய ஆர்ட் டைரக்டர் அவரும் தான் இந்த படத்துக்காக கிட்டத்தட்ட ஒரு ஆறுநேழு படங்களை விட்டுட்டு எட்டு மாதம் என் கூடவே வந்து சுட்டி இருந்தார் அந்த ஊரில் எட்டு மாதம் அந்த ஊரில் வந்து எங்கூடையே படுக்கிறது எங்களுடைய எழுந்திருக்கிறது எதுவுமே நீங்கள் வந்து செட்டுலாம் வந்து போடக்கூடாதுன்னு சொல்லிட்டேன் லைவாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொன்னதுனால ஒரு பாலா மாரா வந்து ரெண்டு பேர் வீட்லேயே நான் வந்து தேவகி வீட்லேயே மாறன் வீட்லேயும் நான் வந்து வேணும்னு சொல்லிட்டேன் ஆனால் அவர் எனக்கு தெரியாமே ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடியே வாழ மறந்த நட்டு நான் ஷூட்டிங் போகும்போது வந்து வளர வச்சுட்டார் அவ்வளோ பெரிய வந்து ஆன ஆளு அவருக்கு இந்த நேரத்தில் வந்து பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன் சார் நீங்களும் இந்த படம் வந்த உடனே நல்லா வருவீங்க சார் அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஃபைட் மாஸ்டர் வந்து ஃபயர் கார்டின்னு சொல்லி என்னோடய பெரிய சீனியர் அவர் ஆக்சுவலாக என்னன்னா நம்ம இப்போ தான் வந்து ஃபஸ்ட்டு படம் பண்ண வந்துக்கிறோம் நம்ம வந்து ஃபஸ்ட்டு சொன்னதே அவர்கிட்ட வந்து அங்கே இருக்கிற பொருளை வச்சு தான் நீங்கள் வந்து ஃபைட்டுக்கு வந்து நீங்கள் வந்து எக்யூப்மெண்ட்ஸே பண்ணணும்னு சொல்லிட்டேன் அவர் அதை வந்து அவ்வளோ நேர்மையாக எடுத்துக்கினாரு அதை எடுத்துக்கினு ஒரு சின்ன பையன் சொல்கிறான் அப்படின்லாம் கிடையாம எனக்கு என்ன தேவையோ அந்த ஃபைட் அவர் வந்து கொடுத்தாரு அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னுடைய ஏ என்னுடைய ஏழு வருஷ பெரிய நண்பர்கள் அவங்களும் இல்லைனா இந்த படம் நடந்திருக்காரு இன்னைக்கு இந்தியாவுடைய டாப் மோஸ்ட் சவுண்ட் டிசைனர் சுரேன் குத்தன் அவங்க இந்த படத்துக்கு வந்து எப்போதுமே இந்த நிமிடம் வரைக்கும் மிக்சில் வந்து என்னுடைய அஸ்டுங்க நின்றுங்கிறாங்க அவங்களும் எந்த நேரம் போனாலும் என்னுடைய இன்முகத்தோடு அவங்க என்னை வந்து எப்போதுமே என்ன என்னன்னா அவங்க எல்லாருக்குமே நான் வந்து இயக்குநர் ஆயிடும் பணம் ஒரு இல்லை அவங்களுக்கு எல்லாருக்குமே இதுல இதுல இருந்த டெக்னீஷியன் அத்தனை பேருக்குமே காசு அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை நான் இயக்குநர் ஆயினும் இந்த கதை மக்களுக்கான கதை மக்களிடம் சேர வேண்டும் என்பதில் வந்து அவங்க எல்லாருமே பயங்கரமா இருந்தாங்க அப்புறம் வந்து என்னுடைய நெருங்கிய நண்பன் இந்த படம் வந்து டப்பிங்கு ஒரு ஸ்லாங்கு பிடிக்கணும் அந்த ஸ்லாங்கை பிடிச்சி அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுன்றதுல வந்து திலீபன் இரணின்னு சொல்லி டப்பிங் அவர் தான் பண்ணார் அவருக்கு வந்து இந்த நேரத்தில் வந்து பெரிய நன்றியை வந்து சொல்லிக்கிறேன் ஆர்டிஸ்ட்டு அதுக்கப்புறம் வந்து ஹரி ஹரிக்கு வந்து ஒரு சென்னையிலேருந்து வந்த பையன் பெரிய கஷ்டமாக தான் இருந்துச்சு அதை பிடிச்சி அந்த அந்த அதுக்குள்ளே கொண்டாந்தத்தில் வந்து தகு சரி இந்த படம் வந்தோடனே உனக்கு ஒரு பெரிய நல்லா வந்து எதிர்காலம் இருக்கணும்னு நினைக்கிறேன் அதேமாரி சங்கீதா பல டைம் கிட்டுக்கிறேன் பயனகமாக வந்து டார்ச்சர் கொடுத்துக்கிறேன்னா அந்த வாய்ஸ் அதெல்லாம் வரலன்றதுக்காக அதனால் வந்து அந்த தேவகையாக நீ வந்து இப்போவும் எல்லாரும் என்கிட்ட படம் பார்த்துட்டா அதான் சொன்னாங்க உனக்கும் வந்து பெரிய தேங்க்ஸ் உனக்கும் ஒரு பெரிய எதிர்காலம் இருந்திருக்கு அதுக்கப்புறம் ஜெயக்குமார் என்னுடைய ஜெயக்குமார் கனவு வந்து என்னுடைய கனவை சுமந்தம் ஆகன் இந்த படம் முடியும் போது உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் நான் வந்து பிரேம்னா நான் வந்து பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டி என்னுடைய கனவை அந்த கிளைமேக்ஸில் கொண்டாந்தவன் அவன் அதுக்காக வந்து பெரிய உழைப்பு அவன் கல்யாணம் ஆன ஆக்சுவலாக மூணாவது நாள்லேயே அவன் வந்து வந்தான் இந்த படத்துக்காக நான் வரணும்னு சொன்னேன் அந் அந்த தியாகலாம் யாருமே பண்ண மாட்டாங்க ஒரு கல்யாணம் ஆன மூணாவது நாளில் வந்து தன்னுடைய புது மனைவியை விட்டுட்டு இந்த ப்ராஜெக்டுக்காக வந்ததில் வந்து மிகப்பெரிய நன்றிதான் அவனுக்கு உனக்கு வந்து பெரிய விருதான இருக்குது லவ்யூ அதே போல் வந்து புகழ் அவங்க அப்பா வந்து மகேந்திரம் தோழர் அவங்க அப்பா தான் எனக்கு வந்து பழக்கம் அதுக்கப்புறம் புகழுக்கு வந்து எதுவுமே சரியா அமையல்னு அவர் வந்து சொல்லிகிட்டே இருந்தாரு நான் படம் போடணும் போது வந்து ஒரு நல்லா தான் வந்து பண்ணிடுற தொடர் அப்படின்னு அவரு கொடுத்த வாக்குறுதி தான் இது வந்து புகழு கொடுத்த வாக்குறுதி இல்லை அதனால அந்த கேரக்டரை டிசைன் பண்ணிட்டு அந்த கேரக்டரை புகழுக்கு வந்து நிறைய சந்தேகம் இருக்கும் அது வந்து உங்க சந்தேகம் எதுவுமே என்கிட்ட கேட்கக்கூடாது நான் என்ன சொல்றேன்னா அதை வந்து பண்ணிடுங்க அப்படின்ட்டு என்னுடைய பாடி லாங்குவேஜ் நான் என்ன பண்றேன்னா ஏன்னா இந்த படத்துக்கு எந்த ரெஃபரன்ஸுமே கிடையாது இந்த படத்துக்கு சாங்குக்காகட்டும் நடிப்புக்காகட்டும் கேமராக்காகட்டும் எதுக்குமே ரெஃபரன்ஸ் கிடையாது அதனால புகழ் இந்த படம் வந்த உடனே நீங்க நீங்க ரொம்ப வந்து அடிக்கடி வருத்தப்படுவீங்க இல்லத்தோட எனக்கு எதுவுமே சரி அமையலன்னு சொல்லி இந்த படம் வந்த உடனே நிச்சயம் அது வந்து நடக்கும்னு நான் நான் நம்புறேன் அதனால உனக்கும் வாழ்த்துக்கள் அப்புறம் இந்த படம் அவங்களுக்கும் பெரிய யூ சுகுமார் அறிவு அவனுங்க அவனுங்க இல்லைன்னா இந்த ப்ராஜெக்ட் இருந்திருக்காதுன்னு எனக்கு எப்போதுமே தெரியும் ஏன்னா வந்து அவ்வளோ அறிவு வந்து அவ்வளோ சாந்தமா இருப்பான் நம்ம எவ்வளோ கோபமா ஷூட்டிங் ஸ்பாட்ஸ்ல பேசினா கூட அவ்வளோ அவ்வளோ பயங்கர சாந்தமாக இருப்பான் அவன் அதேமாதிரி சுகுமாருக்கும் வந்து ஒரு பதட்டம் மருந்துகினே இருக்கும் அண்ணனுக்கு வந்து சரியாக வந்துடணும் வந்துடணும்னு சொல்லி அதேமாரி என்னுடைய ஐம்பது ஆர்டிஸ்டுங்களுக்கும் பெரிய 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 நன்றி அவங்க அவங்க இல்லைன்னா இந்த படம் இல்லை அதேமாரி ஒரே ஒரு விஷயந்தான் நான் வந்து சொல்லணும்னு ஆசைப்பட்றேன் இந்த பூமிக்கு எல்லாருமே நம்ம வந்து விருந்தினர்களாக தான் வரோம் இங்கே இருக்கிற வந்து எதுவுமே நம்மளுக்கு வந்து சொந்தம் கிடையாது நம்மளுக்கு அதேமாதிரி இந்த பூமியிலேருந்து நம்ம போகும்போது யாருக்கும் எந்த இடைஞ்சலும் பண்ணாமல் நம்ம இருக்கிற நல்ல விஷயங்களை அவங்களுக்கு வந்து சொல்லிவிட்டு போகணும் தான் இந்த கதையே அதை வந்து நான் எப்போதுமே பத்திரிகை தர்மத்தை வந்து நான் வந்து நம்புவேன் ஒரு நல்ல படைப்பை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேகரத்தில் வந்து நீங்கள் எப்போதுமே அதில் வந்து முதன்மையாக நிற்பீங்க இந்த ஐம்பது உழைப்பு அது வந்து நீங்கள் மக்கள்கிட்ட வந்து சேர்த்துக்கவீங்கன்னு நான் நம்புகிறேன் அப்புறம் இந்த படத்துக்கு வந்து அதிகாலை என்னை எழுப்பி டீ கொடுக்குற அந்த தம்பிக்கும் நாம் சாப்பிட்டுட்டு நான் வைக்கிற தட்ட கழுவுற அந்த அம்மாவுக்கும் இந்த பராரியில் பங்கு உண்டு இந்த பராரி என்பதை ஒரு கூட்டு முயற்சி தான் அவங்க எல்லாரும் தான் இந்த பராரி அவங்க இல்லைன்னா இது வந்து நடந்திருக்காது மீண்டும் உங்ககிட்ட ஒரே ஒரு கோரிக்கை தான் வைக்கிறேன் நல்ல படைப்புகளை எப்போதுமே நீங்கள் வந்து மக்கள்கிட்ட வந்து கொண்டு போயிடுவீங்கன்னு எனக்கு தெரியும் இந்த நல்ல படைப்பை மக்கள்கிட்ட நீங்கள் வந்து கொண்டு போகணும் நன்றி